Hi guys, welcome back to channel. நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம C A Foundation Law Exam-இல் எப்படி ஒரு கேஸ் பேஸ்டு சினாரியோ கொஷின்ஸ்லாம் எப்படி அட்டன் பண்ணு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து டேரக்ட் கொஷின் எழுதிடுவாங்க, டெஃபினேஷன் கேட்டால் அந்த கொஷின்லாம் எழுதிடுவாங்க, அதான் டேரக்ட் கொஷின்லாம் எழுதிடுவாங்க. பட் இந்த கேஸ் பே கேஸ் லா பேஸ்ட் கொஷின்லாம் வந்து நிறைய பேர் திணறுவாங்க. என்கிட்ட Telegram நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, எப்படி கேஸ் லா பேஸ்ட் கொஷின்லாம் அட்டன் பண்ணுறது. இந்த வீடியோ வந்து நீங்கள் இப்போது May twenty May fifteen May twenty five examination May seventeen நடக்குதுல, அந்த லா எக்ஸாமுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் எல்லா லா எக்ஸாமுக்கும் நீங்கள் C A Foundation எல்லா லா எக்ஸாமுக்கும் இந்த பேட்டர்ன் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அண்ட் இந்த பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது மேண்டேட்ரி, ஐசிஐலேருந்து எந்த ஒரு மேண்டேட்ரி திங்கும் கிடையாது இந்த ஃபார்மெட்லாம் எழுதணும் அப்படின்னு. பட் நார்மலாக எல்லாரும் வந்து இதான் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ஒரு பழமொழி இருக்கும்ல, எல்லாரும் வந்து ஒரே இடத்துல போனால் திரும்பி நம்மளே போகணும் அப்படின்னு. அந்த பழமொழி கிழமொழிலாம் தெரியல, சரி அதெல்லாம் நம்ம நமக்கு எதுக்கு அதெல்லாம் இப்போ வந்து நம்ம தேவையில்லாம வேஸ்ட்டாக. ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி அந்த கேஸ் பேஸ் சினாரியோ கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணு பார்ப்போம். ஸோ நான் வந்து இப்போ என்னுடைய ஜான் டுவெண்ட்டி ஃபைவ் லா எக்ஸாமோட சர்டிஃபைட் காப்பி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது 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 எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொஷின் பேப்பர், அந்த கொஷினை அட்டன் பண்ணியிருக்கேன். கம்பெனி லா கம்பெனிஸ் ஆக்ட்லேருந்து ஒரு கொஷின் வந்து பிஎஃப்ஐ டெஃபினேஷன் வந்து, அது டெஃபினேஷன் பேஸ்ட் கொஷின் இல்லை, அது ஒரு கேஸ் லா பேஸ்ட் கொஷின் தான். அண்ட் நான் ரெண்டு கொஷின் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒன்று பார்ட்னர்ஷிப் ஆக்ட்லேருந்து, சாரி சேல்ஸ் ஆஃப் குட்ஸ் ஆக்ட்லேருந்து, இன்னொன்று வந்து இந்த கம்பெனிஸ் ஆக்ட்லேருந்து. ஸோ இது கம்பெனிஸ் ஆக்ட்லேருந்து கே கேஸ் லா பேஸ்ட் கொஷின் தான். ஃபர்ஸ்ட் வந்து கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கோ, நெக்ஸ்ட்டு வந்து நான் எப்படி எழுதிருக்கேன்னு வந்து இந்த சர்டிஃபைட் காப்பியில் காட்டுறேன். First the extract of the விட்டுருங்க. Whether the company would be considered as a public financial institution under the provision of the Companies Act to explain the public financial institution. ஒரு certain number of நியூமரிக்கல்ஸ்லாம் கொடுத்துட்டு அது வந்து பப்ளிக் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். இதை நான் வந்து எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து என்னோட ஸ்கேன்டு காப்பி பார்த்தீங்களா. இது இந்த கொஷின் வந்து த்ரீ பி ஒன்று சப்செக்ஷன் ஒன்று. ஸோ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்சர் ஷீட்டில் கொஷின் நம்பர் எழுத மறந்துடவே மறந்துடாதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு, கொஷின் நம்பர் நீங்கள் எழுதலாம் அதை வந்து வேல்யூவே பண்ண மாட்டாங்க. ஸோ கொஷின் நம்பர் வந்து மறக்காமல் போட்டுருங்க. மேலேயும் போடுங்க, சைட்லேயும் போடுங்க. இப்போ நான் மேலே போடல, பட் சைடில் போடல. ஸோ ஃபஸ்ட் நம்ம எப்படி ப்ர ப்ரெசென்ட் பண்ணணும்னு பார்ப்போம். எடுத்தோடனே நீங்கள் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு ப்ரொவிஷன் எழுதணும். இந்த ப்ரொவிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செக்ஷன் படிச்சிருப்பீங்களா, இந்த ப்ரொவிஷனை நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, செக்ஷன் டூ செவன்ட்டி டூவில் வந்து பிஎஃப்ஐ வந்து பப்ளிக் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு செக்ஷன் நம்பர் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்ற காரணத்தால நான் கோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் செக்ஷன் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியல, நான் கான்ஃபிடென்ட்டாக இல்லை, அதுவோ படித்த மாதிரி இருக்குது அப்படின்னாலே நீங்கள் அதை எழுதாதீங்க, அது மார்க் தப்பு போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் செக்ஷன் நம்பர் இந்த நம்ம சிஏ சிஎஸ் சாய்ஸை சொல்லுவார், எழுதுனா வந்து கான்ஃபிடென்ட்டாக எழுதணும், எழுதலைனா வந்து எழுதவே கூடாது. Because நீங்கள் தப்பாக எழுதுறீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு அப்படி செக்ஷன் நம்பர் தெரியலனா as per relevant comp section of Companies Act நீங்கள் எழுதிடலாம். ஸோ அந்த செக்ஷன் நம்பர் கோட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், according to the section two seventy Companies Act public meant by company அப்படின்னு ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட்டும். முடிஞ்ச அளவுக்கு டெஃபினேஷனும் அப்படியே எழுதாதீங்க, பாயிண்ட் பாயிண்டாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது டெஃபினேஷன் எழுதிட்டேன். It must be constitute under any state or central act. Fifty one percentage not less than not less than fifty one paid up share capital held by central act or partly by central state governments. So இதான் வந்து டெஃபினேஷன்ஸ்ங்க. அதே மாதிரி அந்த டெஃபினேஷனில் எக்ஸாம்பிளாக இருக்கும். பிஎஃப்ஐ பப்ளிக் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சில definitions like L I C, Infrastructure Development Finance Commission is under P F I, okay, Unit Trust of India. இது வந்து இந்த இதில் எழுதிட்டேன். ஸோ ப்ரொவிஷனில் என்ன டெஃபினேஷன்ஸோ புக்கில் என்ன டெஃபினேஷன் போட்டிருக்கோ அது எல்லாமே எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ். நிறைய பேர் ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸ்லாம் எழுதுவாங்க. ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸும் அனாலிசிஸும் ஒன்றும் கிடையாது. ஃபேக்ட்ஸ் ஆஃப் the case நீங்கள் எழுதுறதுனால ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க், அரை மார்க் கூட போட மாட்டான். தயவு செஞ்சு fact of facts of the case வந்து எனக்கு எழுதுகிற பழக்கம் இருக்குன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. எனக்கும் இருந்துச்சு, பட் எனக்கு வந்து கார்த்திக் மணிகொண்டா சார் வந்து சொன்னார் அதில் மார்க் கண்டெயின் கிடையாது, மார்க்கே கிடையாதுன்னு. ஸோ நான் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்களும் facts of the case avoid பண்ணுறது தவிர்த்துருங்க, because அது மார்க் இல்லை, தேவையில்லாம நம்ம டைம் வேஸ்ட் பண்ணலாம். பட் அனாலிசிஸ் எது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் அனாலிசிஸும் ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸும் ஒன்று நினைப்பாங்க. ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸ்னால் கொஷினில் என்ன இருக்கோ அதை ஃபேக்டாக எழுதுறது. அனாலிசிஸ் அப்படின்னா நான் வந்து இந்த கொஷின் இதெல்லாம் இருக்குது, நான் வந்து என்ன அனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ அனாலிசிஸ் என்ன எழுதிருக்கேன் Major shareholders of Rural Development Finance Company are central government, state government. Okay, ஏன்னா கொஷினில் அதான் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்னு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் நியூமரிக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தாறு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தி நாலு பர்சன்டேஜ், முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ பிஎஃப்ஐயோட டெஃபினேஷன்ஸ்னா அது not less than fifty one percent of paid up share capital is held by ஐம்பத்தோரு சதவீதம் கீழே இருந்துடக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அது எய்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து அட்லீஸ்ட் ஐம்பத்தோரு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து அந்த paid up share capital hold பண்ணிருக்கணும். அப்படி ஹோல்ட் பண்ணியிருந்தால் அது பிஎஃப்ஐயாக கம்பெனியாக நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம் அப்படின்னு. ஸோ இதுனா அது இருபத்தாறு பதினெட்டு இருபத்தி நாலுனா இதுவே வந்து அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்துச்சு. ஸோ இதில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஏன்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கிடையாது, பப்ளிக் வந்து கிடையாது. இது பப்ளிக்கை மட்டும் விட்டுட்டு மீதி இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணால் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து திஸ் இது வந்து நம்மளோட ப்ரொவிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடுது. மு ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் மேலே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணதுனால which is more than the premium வந்து it it satisfy the provision of public financial institution. இதான் அனாலிசிஸ். நெக்ஸ்ட்டு இது வந்து கன்க்ளூஷன் தான் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஏன் இந்த மாதிரி ரெட் கலரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது ஏன்னா வந்து ஓகே கரெக்டாக எழுதியிருக்கான், அந்த அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் எழுதியிருக்கான். அந்த மு அந்த முப்பத்தி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒன்றா போட்டுருவாங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணால் வந்து நூறு வந்து நூறு வரக்கூடாது, பப்ளிக்காக விட்டுறணும். ஸோ நான் வந்து அந்த அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆன்சர் கீழே இருந்திருக்கும், அந்த அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கான்னு பார்த்துருப்பாங்க, இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கன்க்ளூஷனில் yes it can it can be a public financial institution அப்படின்னு கன்க்ளூஷன் எழுதிட்டா. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க்குக்கு மூணு மார்க், சி அஞ்சு மார்க் நாலு மார்க் போடுறான்னு நினைக்கிறேன். த்ரீ ஏ தானே, த்ரீ பி ஒன் நினைக்கிறேன். த்ரீ பி ஒன் வந்து ஃபைவ்க்கு ஃபோர் போட்டிருக்காங்க. இதில் என்ன அந்த ஒரு மார்க் எப்படி போச்சுலாம் கேட்கக்கூடாது. நீ என்ன தான் ஒழுங்காக இருந்தாலும் ஒரு மார்க் போயிடும். அது நம்ம ஏன் எதுக்கெல்லாம் கேட்கக்கூடாது. ஸோ அது ஹேண்ட் ரைட்டிங் போதா என்ன போதா எனக்கு தெரியாது நமக்கு. பட் இந்த மாதிரி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஒரு கொஷின் காட்டுறேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து இன்னொரு கொஸ்டின் வந்து அதே கொஸ்டின் பேப்பர்ல வந்து த்ரீ ஏ த்ரீ பி எழுதிருந்தாங்க. த்ரீ ஏல வந்து நெக்ஸ்ட் ஒரு பார்ட்னர்ஷிப் ஆக்ட்லேருந்து ஒரு கொஸ்டின். ஸோ இதுவும் வந்து ஒரு கேஸ் சினாரியோ பேஸ்டு கொஸ்டின். அது வந்து seven mark question. Sales of good ஆக்ஷனில் இல்லை, இது பார்ட்னர்ஷிப் ஆக்ட். ஸோ இது வந்து நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு பார்க்கலாமா? அதே தான் ஃபஸ்ட்டு நம்ம கொஸ்டின் ஒழுங்காக படிக்கணும். கொஸ்டின் ஒழுங்காக படித்து எந்த ப்ரொவிஷன், நீங்கள் என்ன கொஸ்டினாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொவிஷன் இல்லை ரெண்டு ப்ரொவிஷன்லாம், ரெண்டு ப்ரொவிஷன் ரொம்ப ரேராக போகும். பட் நீங்கள் ப கொஸ்டின் படித்தாலே உங்களுக்கு எந்த ப்ரொவிஷன் வந்து கேட்குறாங்கன்னு நீங்கள் வந்து அதை ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ இந்த கொஸ்டின் நான் பார்க்குறேன். பிக்யூஆர் பார்ட்னர் கன்ஸ்ட்ரக்ஷனு ப்ளா ப்ளா இருக்குது. ஸோ இது வந்து நான் படித்தோன்னே நான் டிசைட் பண்ணது, நான் அவங்க டிசைட் பண்ணது வந்து என்னோட எக்ஸாமால் டிசைட் பண்ணது என்னன்னா, ஓகே இது ஒரு வேளை செக்ஷன் டுவெண்ட்டி செவனாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் ஆக்ட்னு நினச்சேன். அண்ட் அதே மாதிரி இது செக்ஷன் டுவெண்ட்டி செவன் தான் எனக்கு நல்லா தெரியும். கொஷின் செக்ஷன் நம்ம நல்லா தெரியும்னா கோட் பண்ணுங்கள். எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றதால நான் கோட் பண்ணிட்டேன். ஸோ நான் செக்ஷன் டுவெண்ட்டி செவன் கோட் பண்ணி அதில் மிஸ்ரெப்ரசன்டேஷன் தானே கைஸ் பாருங்கள் கொஷின்லாம் கேட்குறாங்க. அதாவது the firm's contention is tenable அப்படின்னு ரெண்டு, அதுக்கு அது கீழே ரெண்டு கிளைகள் கிளை கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொவிஷன் வந்து ஒழுங்காக எழுதணும். செக்ஷன் டுவெண்ட்டி செவனில் என்ன ப்ரொவிஷன் இருக்கோ அதை அப்படியே எழுதிடணும். Goods service ordinary course of business இது எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். செக்ஷன் நம்பர் கோட் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் அதை அந்த ப்ரொவிஷன் நீங்கள் பார்ட் பார்ட்டாக எழுதணும். ஒன்றா எழுதிட்டா உங்களுக்கு புரியாது. ஸோ பார்ட் பார்ட்டாக எழுதிட்டு அண்ட் என்னோட ஹேண்ட் ரைட்டிங்கும் பார்க்கலாம், அவ்வளோ பெருசாக கிரேட்டெல்லாம் இல்லை. ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நூறு மார்க் அட்டன் பண்ணது என்னோட கோலு. ஸோ ஹேண்ட் ஹேண்ட் ரைட்டிங்கில் நான் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணல. ப்ரொவிஷன் எதிர் இதுக்கு ஒரு two point five mark step மார்க்கிங்கில் ப்ரொவிஷனுக்கு மட்டுமே டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்கு, அலாட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ். இதில் வந்து இதில் வெதர் the firms content இது என்னது, P were received cements on behalf of firm, D for the ordinary course of business. So P வந்து ஃபர்மோட பிகாஃப் ஆஃப் தான் அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லாம் ஆர்டினரி கோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸில் சிமெண்ட் வாங்கியிருக்கான்னு எழுதியிருக்கான். Though remaining partners were unaware of the fact of misuse, they were liable for the misuse. The section இருக்கு. அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா இப்படி எழுதிட்டேன். ஸோ இது வந்து எனக்கு இப்போது நான் என்ன கொஸ்டின் ஞாபகம் இல்லை, நான் என்ன எழுதியிருக்கேன்னு எனக்கு தெரியல, நல்லா வந்து பலபலன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எந்த மாதிரி. ஒரு வேளை நீங்கள் செக்ஷன் டுவெண்ட்டி செவன் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கொஷின் நீங்கள் படித்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். Because நான் எப்பயோ படிச்சதில் இப்போ வந்து எனக்கு அது ஞாபகமே இல்லை. பட் செக்ஷன் டுவெண்ட்டி செவன் மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லா புரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து நான் அவ்வளோவா போகல. So that's about the video. இந்த கொஷின் வந்து எப்படி case law case scenario based questions வந்து எப்படி உங்களுக்கு அப்ரோச் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், ஏழு மார்க் கொஷின் தான் நான் வள வளன்னு மூணு நாலு பேஜ் மூணு பேஜ் தான் இதில் கம்மியாக தான் எழுதியிருக்கேன். அண்டு இதில் எழுதியும் எனக்கு வந்து செவனுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான் விட்டுருக்காங்க. இந்த கொஸ்டின்லாம் நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்லாம் எழுதலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு எதனா ஒரு இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து இதெல்லாம் போயிருக்கலாம், இதெல்லாம் பாயிண்ட் முக்கியமான கீவேர்ட் நான் மிஸ் பண்ணிருக்கலாம். So that's about the video. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். பை.